அகத்தியமே ஜெயம், ஆனந்தமே அகத்தியம். ஓம் அகதி சாய நமக. உயர்வான சபையிலே, உன்னதமான சபையிலே, உறைவான உயர்வான இறை உரை கண்டு, இறை மகா உரை கண்டு அதன் சித்தனின் திருவாயிலே இருந்து வந்திட்ட போதும் அது திருநூல் ஒளியாக உதிக்கப்பட்ட எளிமையான உரைகளே என்பதை யாவரும் அறிந்து அற்புதமாக இறை பிரபஞ்சமாக, பிரபஞ்சமே இறையாக, பிரபஞ்சமாக சபையாக அமர்ந்திருக்கின்ற ஆதி சித்தனாம் அற்புத பெருமகனாம் அப்பனாம் ஐயனாம் சிவத்தை எம்பெருமானை வருக வருக என அழைக்கிறோம். ஓம் அகத்தீசாய நம. ஓம் நம சிவாய சிவாய நமக. சிவ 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 சிவாய நமக. பவாய பவாய சிவாய நமக. ஓம் நம சிவாய சிவாய நமக. சங்கர சங்கர சிவாய நமக. சங்கராய நமக சிவாய நமக. பவாய பவாய சிவாய நமக. ஓம் நம சிவாய சிவாய நமக. சிவானி வருக பவானி வருக. பவாய பவாய சிவாய வருக. சிவாய சிவாய பவாய வருக. பவனே போற்றி சிவனே போற்றி. சிவ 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 சிவாயா போற்றி. பவ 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 பவாயா போற்றி. பவனே வருக சிவனே வருக. ஓம் நம சிவாய சிவாய நமக. ஓம் நம சிவாய சிவாய நமக.
ஓம் நம சிவாய சிவாய நமக. சிவ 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 சிவாய நமக. சிவ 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 சிவாய நமக. ஓம் நமச்சிவாய. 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 சிவாய நமக. நமச்சிவாய. ஓம் நமச்சிவாய. ஓம் நமச்சிவாய. ஓம் நமச்சிவாய. ஓம் நமச்சிவாய. ஓம் நமச்சிவாய. ஓம் நமச்சிவாய. சிவாய நமக.
ஐய நிலை கடந்த, ஐய நிலை கடந்த மெய்நிலைதனை தன்னுள் இருந்து உலகோர்க்கு உய்விக்கும் ஆற்றல் கொண்ட பெருநிலையாய் ஒரு மகா சிவநிலையாய் அமர்ந்த தலமதிலே யாம் அழைத்த கணம் எம் அருட்கணங்களோடு சிவசோலை திருக்கணங்களோடு பிரபஞ்ச நிலைக்கணங்களோடு யாம் பிரபஞ்சம் வந்தமர்ந்தோம் சித்தனே.
ஓம் நமச்சிவாய. சிவாய நமக.
ஆகச் சிறந்த தலம் எது, ஆகச் சிறந்த தலம் எது என்று தேடி அலைந்து அற்புத நிலை கொண்ட தலமாய் அது அமர்ந்திருக்கும் நிலை கொண்டவன், அமர்ந்திருக்கும் நிலை கொண்டவன் ஐய நிலை காணாது உய்ய நிலை கொண்டவனாய் உயரும் எண்ணமதை தனக்குள் வைத்திருந்த தலம் நாடி வந்த அகத்தியனுக்குள் யாம் சிவம் வந்து அமர்ந்தோம் சித்தனே.
ஓம் நமச்சிவாய.
அழைத்த கணம், கணம் நிறைந்த அவன் மனநிலையில் இருந்து அழைத்த கணம் யாம் எம் அடிநிலையை, எம் அடிநிலை வைத்த திரு அடி சூழ்நிலையை இச்சூழ்நிலை கொண்டு வந்து அமர்ந்த சிவம் வந்து அமர்ந்திருக்கின்றோம்.
ஓம் நமச்சிவாய.
லோகங்கள் காணா ஆற்றலது, லோகங்களில் இருக்கும் ஆற்றலை எல்லாம் அல்லோகங்கள் காணா ஆற்றல் கொண்டு அழைத்து வந்து அமர வைத்திருக்கின்ற ஆற்றல் படைத்த தவசீலன் சபைதனிலே யாம் தவம் வந்து அமர்ந்தோம்.
ஓம் நமச்சிவாய.
நல்வாசி பெருநாள் எனில் அது சூழ்ந்திருக்கும் இருள்தனை அகற்றும் நற்பெருநாள் என்று உரைத்த சபைதனிலே யாம் உரைக்கின்ற சிவசூட்சமன் நூலுக்குள் சிவமாய் வந்தமர்ந்தோம் சித்தன்.
ஓம் நமச்சிவாய.
அவ்வுரை நல்லுரை என்று கேட்டு உன் உறைவிடம் நாடி வந்த இறையிடம் இருக்கும் இடம் என்று உன் உறைவிடம் நாடி வந்த அந்நகர் தனிலே உறைவிடம் நாடி வந்த அந்நகர்தனில் நகரா நிலை கொண்ட சிவம் வந்து அமர்ந்தோம் சித்தனே.
ஓம் நம சிவாய.
யாம் இருக்கும் தலமது, யாம் இருக்கும் தலமது எங்கெங்கு காணினும் இருக்கும் ஆற்றல், எங்கெங்கு காணினும் இருக்கும் ஆற்றலே என்று உணர்வோர்கள் என்று உளர் நிலை காணா நிலையில் உணர்வோர்களெல்லாம் ஆங்காங்கிருக்கும் ஆற்றலின் மைய நிலையாய் இந்நிலையை கண்டவன் அருகாமையில் யாம் வந்தமர்ந்தோம் சிவம்.
ஓம் நம சிவாய.
உரை உரைக்கும் இடம், இறை உரை உரைக்கும் இடம் எதுவென்று தேடி அலைந்த அந்நிலைகளுக்குள்ளெல்லாம் ஆற்றலது கொண்டு அவன் உரைக்குள் இறையிருந்து உரைக்கும் ஆதி கைலாய சிவசூட்சமன் நூலுரை தாங்கும் சித்தனுக்குள் சீடர்களை அமர வைத்து சீடர்களுக்குள் இருந்து வந்தமர்ந்தோம் சிவம்.
ஓம் நம சிவாய.
அச்சிவம் என்றுணர் நிலைதனிலே அமர் நிலை கொண்ட தவம் கண்டு அமரா நிலை கொண்டு அமர் நிலை கண்ட தவம் கொண்டு அமரா நிலை கொண்டு அமராயனில் உள்ளிருக்கும் அருள் ஜோதி சித்த சிவஜோதி இச்சபை ஜோதி அமரா நிலை கொண்டு வந்த அமர்வோருக்குள் யாம் சிவம் வந்த அமர்வோம் சித்தனே.
ஓம் நம சிவாய.
அவ்வாறு தலமது நாடி வந்த அந்நிலைக்குள் ஏற்றம் கொண்ட கணங்கள் எல்லாம் தலமது நாடி வந்த அந்நிலைகளுக்குள் ஏற்றம் கொண்ட கணநிலைகளெல்லாம் உட்புகுந்து உன்னுரை கேட்க வைத்த அக்கணங்களுக்குள் யாம் சிவமாய் வந்தமர்ந்தோம்.
ஓம் நம சிவாய.
அருட்சோலை திருமகா வாயில்தனிலிருந்து புறப்பட்டு வருகின்ற ஏற்றமிகு சித்தகணங்கள் எல்லாம் உள்ளுள் நுழைந்து ஆற்றல் கொண்ட ஆசிகள் உதிக்கின்ற ஆதிகைலாய சிவசூட்சமன் நூலாக விளங்கும் சிவகூரை இதனிலே அக்கூரையின் உச்சாணி கொம்பில் வந்தமர்ந்தோம் சிவம்.
ஓம் நம சிவாய.
எம் வடிவம் கொண்ட சிவசபை என்றுரைத்த அகத்தியனை அகத்தியனுக்கு ஒரு வடிவம் தந்த அற்புதமான சபை என்று உரைக்க வந்தோம் சிவம்.
ஓம் நம சிவாய.
அகத்தியம் என்னும் இலக்கணத்திற்கு ஒரு வடிவம் தந்த சபை, அகத்தியனை உலகோர்க்கு பறைசாற்றிய சபைதனிலே அகத்தியம் அமர்ந்து அகத்தியத்தை பரப்புகின்ற ஆற்றல் உள்ள ஆதி கைலாய சிவசூட்சமன் நூலின் மூலமாக அந்நூலினை சித்தனுக்குள் பரவ வைத்து யுகமாற்ற நிகழ்வினை பரவச் செய்கின்ற ஆற்றல் கொண்ட சபை ஆற்றும் பணிதனை ஆற்ற சிவம் வந்து அமர்ந்தோம்.
ஓம் நம சிவாய.
அந்நிலைக்குள் உயர்வோர்கள் அந்நிலைக்குள் இருந்து உயர்வோர்கள் எல்லாம் உய்ய நிலை கொண்டு பிரபஞ்சத்தில் இவ்வொய்யார நிலைதனிலே உயரத்தில் அமர்த்தப்படுவார்கள் என்று உரைக்க வந்தோம்.
ஓம் நம சிவாய.
அவ்வுரை சிவம் உரைத்தால் என்ன? சிவம் தாங்கிய அகத்தியனை தாங்கிய சித்தன் உரைத்தால் என்ன என்று உரைக்க வந்தோம் சிவம்.
ஓம் நம சிவாய.
எங்குரைப்பான் சிவம் என்றுரைப்பான் சிவம், எங்குரைப்பான் சிவம் என்றுரைப்பான் சிவம் என்று தேடி அலைவோர்களே, சிவம் உரைக்கும் தலம் நாடி வந்த அமர்வோர்களே, சிவமே உரைக்கின்றோம் இறையாற்றல் கொண்ட சித்தனுக்குள் இருந்தன்று நாடி வந்தோர்களுக்குள் நாடியாய் வந்தமர்ந்தோம் சிவம்.
ஓம் நமச்சிவாய.
அந்நாடிதனை நாடி வருவோர்களே, அகத்தியன் காட்டிய அற்புத ஜீவ நாடிகளுக்குள் தன் நாடிதனை செலுத்தி அந்நாடி தவிர வேறு நாதி இல்லை நாடி இல்லை என்றழைந்த அந்நிலைகளுக்குள் அலையா நிலை கொண்ட தவம் கண்ட அலைகடல் பாயும் பாதாள கங்கா நதிநீரில் தவம் கண்ட சிவத்திற்குள் சிவமகா வாலை சித்தனாய் வந்தமர்ந்தோம் சிவம்.
ஓம் நம சிவாய.
இந்நிகழ்வே அருள் நிகழ்வு, இந்நிகழ்வே இறை நிகழ்வு, இந்நிகழ்வே அபூர்வ நிகழ்வென்று ஏற்றுக்கொண்டோரது நடுவே சிவம் அதிசயமாய் வந்து அமர்ந்தோ.
ஓம் நமச்சிவாய.
இச்சபைதான் எச்சபைக்கும் உயர்வு, இத்தலம்தான் எத்தலத்திற்கும் உயர்வு என்றுரைத்த அகத்தியனை உயர்வாய் அமர வைத்த தலமதிலே அகத்தியனோடு வந்தமர்ந்தோம் சிவம்.
ஓம் நம சிவாய.
உரைக்க உரைக்க அவ்வுரை தடிமன் பெறும், இறைக்க இறைக்க இவன் உரைத்தவாறு அங்கு ஊற்று பெருக்கெடுத்து ஓடும். அவ்வாறு அகத்திய நாமத்தை உரைக்க உரைக்க அவன் நாவிலிருந்து உரைக்க கூறி உரைக்க உரைக்க தன்னை நாடி வந்த சீடர்களிடம் உரைக்க கூறி அவன் உரைக்க உரைக்க அகத்திய நாமம் தனை உரைத்த நிலையே இவ்வுயர் நிலை கொண்ட உச்ச நிலை கொண்ட பிரபஞ்ச மகா சபை என்று உரைக்க வந்தோம் சிவம்.
ஓம் நம சிவாய.
எல் நுனியளவு கூட ஆற்றல் இல்லை என்று நினையாது, எல் நுனி அளவு கூட ஆற்றல் இருக்கின்றது என்று நினைந்த நினைவிற்குள் வந்த பேராற்றலாய் வந்தமர்ந்தோம் சிவம்.
ஓம் நமச்சிவாய.
அந்நிலை கண்ட சபைதனிலே ஆற்றல் கொண்டு உரைக்கின்ற உபதேச நிகழ்வுகளை உள்ளூர உற்று நோக்கிய சிவம் அகத்தியன் கண்களில் வழிந்த அற்புத ஆன.